ஹாய், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் ப துவரம் பருப்பை வச்சு ஒரு ரெசிபி தான். அதாவது இது பக்கா வடைன்னு சொல்லலாம், இல்லை மினி போண்டான்னு சொல்லலாம். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து வாழைக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு போட்டு வேக விட்டுட்டேன். நீங்கள் பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், இதுனா கொஞ்சம் டக்குன்னு வெந்துடும். அதனால் வேக வச்சுட்டு அதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். அது கூடயே ஊற வச்ச துவரம் பருப்பு, ஒரு அஞ்சு வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். அது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு கையால் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலையை அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னா யாரும் அதை ஒதுக்க மாட்டாங்க, சேர்ந்து சாப்பிட்ருவாங்க, சத்தும் கூட. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அதாவது வாழைக்காய் சேர்க்குறோம் அப்படின்றனால இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த வாழைக்காய் வேக வச்சனால அதுலேயே தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் மாவை எடுத்துகிட்டு கொஞ்சம் தண் தண்ணியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சமாக பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு இல்லை அப்படின்னா கடல மாவு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது சின்ன சின்னதாக அந்த மாதிரி கையில் விட்டுக்கோங்க. விட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அதை பார்த்தீங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பக்காவாக இருக்கும். பாய், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.